வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஆறு சனிக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. காற்றின் போக்கில் ஏற்படுகிறது மாற்றம். கடும் வெயிலுக்கு பின் இடிமழை தொடங்கப் போகிறது அனைத்து மாவட்டங்களுக்குமே. அதன் தொடர்ச்சியாக தென் மாவட்டங்கள் மற்றும் இலங்கையில் மட்டும் மழை பொழிந்து வந்த நிலையில தற்பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கு எதிர்பார்த்த மழை நேற்றை மதியமே மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கும் என்று எதிர்பார்த்த நிலையில நன்னிலத்தில் மூணு புள்ளி நாலு மில்லிமீட்டர் மழையும், இன்றைக்கு அதிகாலை முத்துப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் முத்துப்பேட்டை சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ் மூணு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழையும் பொழிந்திருக்கிறது. மேலும் அதன் சுற்றுவட்டாரங்களில் மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா உதய மார்த்தாண்டபுரம் பதினாலு மில்லிமீட்டர், கொஞ்சம் கூடுதல் முத்துப்பேட்டையை விட ஒன்றரை சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. முத்துப்பேட்டை கிழக்கே இருக்கக்கூடிய உதய மார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம் பதினாலு மில்லிமீட்டர். மேலும் தெற்கு காடு தில்லை விளாகம் ரெண்டு புள்ளி நாலு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக முத்துப்பேட்டை புறநகர் பகுதி ஒன்று புள்ளி ரெண்டு என்று மழைப்பொழிவுகள் ஆங்காங்கே ஏற்ற இறக்கத்துடன் மழை, அதிகபட்சமாக பதினாலு மில்லிமீட்டர் உதய மார்த்தாண்டபுரம். மேலும் துவரங்குறிச்சி நாலு புள்ளி எட்டு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதிராமப்பட்டினத்தில் நனைக்கும் மழை அதோடு நிறைவடைந்தது. மேலும் அதற்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள்லாம் நல்ல மழை பொழிவு நேற்றைக்கு, அதாவது நே நேற்றைக்கும் இன்றைக்கு அதிகாலையில் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்ட எல்லையோர தஞ்சாவூர் மாவட்ட பகுதிக்கும் அது நகர்ந்திருக்கிறது. ஆனால் அது தூறலோடு போயிடும். இருந்தாலும் தொடக்கமிடம் திருத்துறைப்பூண்டிக்கு புறநகர் பகுதியில் தொடங்கி அதிராம்பட்டினத்தோட நிறைவடைந்திருக்கிறது. மேலும் பல பகுதிகளில் பொழிந்திருக்கிறது, இன்னும் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த நிகழ்வு, பார்ப்போம். அதே போல தென் மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. தூத்துக்குடி அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் நாலு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு பல இடங்களில். அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட நெடுங்குளம் போன்ற பகுதியெல்லாம் மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நிறைய இடங்களில் நேற்றைக்கு மழை. மதுரைக்கு தெற்கே மழை, மதுரைக்கு வடக்கே கூட பண்ணைக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் மழை. மதுரை மாநகரத்தை ஒட்டியுள்ள பகுதி எல்லாமே நல்ல மழைனா ராமநாதபுரம் மாவட்டத்தோட உள்பகுதி தொடங்கி மதுரை தெற்கு மற்றும் விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாவட்டங்களில்.
மேலும் பல இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. அதாவது சென்னையில் கூட மழை பொழிவுங்க. சோழிங்கநல்லூரில் நனைக்கும் மழை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திற்பரப்பு இருபத்தைந்து மில்லிமீட்டர், சிவலோகம் பதிமூன்று மில்லிமீட்டர், அடையாமடை பதிமூன்று மில்லிமீட்டர், சித்தார் ஒன்று பன்னிரெண்டு மில்லிமீட்டர். இன்னும் நிறைய இடங்களில் நனைக்கும் மழையாக இருந்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதுகுளத்தூரில் மழை. தென்காசி மாவட்டத்தில் சிவகிரி மழை. தேனி மாவட்டத்தில் உத்தமபாளையம் இருபத்தி நான்கு மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கு, மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும். பெரியார் அணையிலும் மழை. மேலும் விருதுநகர் மாவட்டத்தில் திருச்சுழி பதினைந்து மில்லிமீட்டர், சிவகாசி ஆர்டிஓ ஆபீஸ் பதினோரு மில்லிமீட்டர், வெம்பக்கோட்டை அணை ஆறு மில்லிமீட்டர் என்று மழைப்பொழிவுகள். எல்லாம் மில்லிமீட்டரில் இருந்தாலும் மழைமானி உள்ள இடத்துல தான் மில்லிமீட்டரில் இருக்குது. சில இடங்கள்லாம் மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் தென் மாவட்டங்களில் மழை பொழிந்திருக்கு. ஒரு சென்டிமீட்டர்லேருந்து மூன்று சென்டிமீட்டர் பெரும்பாலான இடங்களில் மழை பொழிந்திருக்கு. இன்றைய வானிலை அறிக்கையை பார்ப்போம். மழை அதாவது காற்றோட போக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அரபிக்கடலிருந்து தான் காற்று வந்துட்டு இருந்துச்சு மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்திக்கு. இன்றைய காற்றோட போக்கை பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிருந்து நிலநடுக்கோட்டை தாண்டி எப்படி தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று வருமோ அதே போல் ட்ரேட் விண்ட் போய் திரும்பி வருது. அப்போ இதனால என்ன ஆகும்னா ஈரப்பதமிக்க காற்று தமிழ்நாட்டில் நுழைய போகுது. ஆனால் அதை குளிர்விக்கும் காற்று வேணும், அரபிக்கடலிருந்து வரும். புரியுதுங்களா? அரபிக்கடலிருந்து குளிர்விக்கும் காற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் தெற்கு பகுதி எப்படி தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று நுழையுமோ அதே போல் மன்னார் வளைகுடா குமரி கடலை தொட்டு நுழையுது. கேரளாவோட நுழையில மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடலை தொட்டு இலங்கையில் தொட்டு நுழைகிறது. இது நீராவி காற்று. இந்த நீராவி காற்றை கேரளாவிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று குளிர்விக்கணும். ஆனால் இது பகல் நேரத்தில் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வரும்பொழுதே குளிர்காற்று வெப்பமடைந்து மேலெழுந்துடும். அதனால அதிகாலை நேரத்தில் மழைப்பொழிவு பெரும்பாலும் டெல்டா உள்ளிட்ட கிழக்கு கடலோரத்தில் வாய்ப்பு இருக்குது இன்றைக்கு பெய்தது போல. ஏனென்றால் பகலில் வரக்கூடிய காற்று கேரளாவில் வெப்பமடைந்து லேசாகி மேலெழுந்து வரும்பொழுது அதுவும் வெப்பக்காற்றாக மாறிடும், குளிர் கிடைக்காது. அதனால் அதிகாலை நேரத்தில் இன்றைக்கு பெய்தது போல டெல்டாவிலே மழை வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய நாட்களில் டெல்டா மட்டும் இல்லை, வடகடலோரத்திற்கும் வாய்ப்புண்டு. வருவது குளிர்கா வருவது வெப்பமடைந்த நீராவி, குளிர்விப்பதற்கான காற்று மாலை நேரத்தில் மேற்கிலிருந்து நுழைவது அதிகாலை வரைக்கும் குளிர்காற்றாக மேற்கிலிருந்து வரும் என்பதன் காரணமாக அதிகாலை மழைப்பொழிவு வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கு ஏற்பட சாதகம் அமைந்திருக்கு. இது ஒரு ஸ்பெஷல் மாற்றம். அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் கேரளாவிலிருந்து நுழையக்கூடிய அந்த வெப்ப நீராவி காற்று மரங்களால் குளிர்விக்கப்பட்ட மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தென் மாவட்டங்கள்லையும் அரபிக்கடல் காற்று நுழைகிறது, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று நுழைகிறது. தென் மாவட்டங்களில் காற்று குவிதல் ஏற்படுத்தி மழைப்பொழிவை பரவலாக்கும். ஆக தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழை காத்திருக்கு. டெல்டா மாவட்டங்களில் அதிகாலை மழைப்பொழிவு காத்திருக்கு. டெல்டா மட்டுமில்ல, படிப்படியாக வடகடலோரத்திற்கும் முன்னேறும்.
தென் கடலோரத்திற்கும் மற்றும் கடலோரம் எட்டாமல் இருந்த மழை அதிகாலை மழைப்பொழிவாக கடலோரம் கொடுக்க இருக்கிறது. இலங்கையிலிருந்தும் மழைப்பொழிவுக்கு தென் கடலோரத்திற்கு வரும். அதே போல் தென் மாவட்டங்களில் மரங்கள் நிறைந்த மலைப்பகுதிகளிலையும் சமவெளி பகுதிகளிலையும் காற்று குவிதல் ஏற்படுத்தி மழைப்பொழிவு ஏற்படுத்தும். படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு நாளையிலிருந்து தொடங்கும். இன்றைக்கே வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு நேற்றைக்கு வால்பாறைக்கு தெற்கே மழை இருந்தது. இன்றைக்கு வால்பாறைக்கு வடக்கே வாய்ப்பு இருக்குது. நாளை உறுதியாக இருக்குது நீலகிரி வரைக்கும். ஆக நாளை நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து வாய்ப்பு இருக்குது. இருபத்தி எட்டிலிருந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம், நாமக்கல், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் திருச்சி மாவட்ட எல்லைப் பகுதிகள் எல்லாமே நாளை, இன்று அல்லது நாளையிலிருந்து வாய்ப்பு இருக்குது. படிப்படியாக இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இந்த மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோரத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்கப்பெறும். மே மாதம் முதல் வாரத்தில் எதிர்பார்க்கப்பட்ட இருகாற்று இணைவு காற்று சுழற்சி, அதாவது உயரழுத்த காற்றும் குறைந்த அழுத்த காற்றும் இணைன்னு சொல்கிறோம், அது சாதகம் ஏற்படக்கூடிய அமைப்பு முற்றிலுமாக மாறிவிட்டது. ஆகவே கர்நாடக எல்லையோரம் தொடங்கி குமரி கடல் வரைக்கும், குமரி முனை வரைக்கும், அதே போல் கேரள எல்லையோரம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் எந்த நேரமும் எப்பொழுதும் மழை பெய்வதற்கு சாதகம் இருக்குது. பெரும்பாலும் வங்கக்கடலோரம் அதிகாலையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மாலை இரவும், உள் மாவட்டங்களில் மதியமும் இப்படி மழை பொழிவு ஏற்படும். மதியம் பெய்யக்கூடிய மழை மரங்களால் குளிர்விப்பது, மேற்கே பெய்யக்கூடிய மழை மேற்கு தொடர்ச்சி மலைகளால் குளிர்விப்பது, தெற்கே பெய்யக்கூடிய மழை இருகாற்று இணைவு, டெல்டாவில் பெய்வது அதிகாலையில் கிடைக்கக்கூடிய மேற்கு காற்றோட குளிர்ச்சி தன்மையுடன் கூடிய மழைப்பொழிவு. ஆகவே மழைப்பொழிவு இனிமேல் படிப்படியாக பரவலாகும். ஆனால் எல்லாமே வெப்பச்சலன இடிமழை தான். மழைக்கு முன் கடும் வெயில் புழுக்கம் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. வெயில் இருக்கும், புழுக்கம் இருக்கும், வியர்வை இருக்கும், எல்லாம் கொடுத்த பிறகுதான் மழைப்பொழிவு வரும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே மழைப்பொழிவை அனுபவிக்க அனுபவிப்பதற்கு முன்பு நீங்கள் இனிமேல் அதாவது வெப்பத்தையும் அனுபவித்தாக வேண்டும். இனிமேல் எப்போதும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் வெப்பத்தை. இப்போ கூடுதலாக மாலை இரவில் அதிகாலையில் மழைப்பொழிவு வரப்போகிறது என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலாக அமைந்திருக்கும். இது ஏற்கனவே நம்ம நீண்ட காலமாக சொல்லிகிட்டே வர்றோம். இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி இன்றைக்கே தொடங்கிவிட்டது டெல்டாவில். நாளை உறுதியாக உண்டு. வரக்கூடிய நாட்களில் ஒதுக்கி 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 இருந்து கொண்டே இருக்கும். மே மாதம் முழுவதுமே மழை இருக்குது. அக்னி நட்சத்திர காலத்தில் மிரட்டும் வெப்பம்தான். பெரிய அளவிலே மிரட்டினாலும் வெப்பம் நூறு நூற்றி நாலுக்கு மேலே போகாது. கவலைப்பட வேண்டாம். அக்னி இருக்குமோ, அனல் கொடுக்குமோ என்கின்ற கடுமையான ஒரு மன ஒரு பயத்தில் நீங்கள் இருக்கீங்க. அப்படி எந்த பயமும் வைத்துக் கொள்ள வேண்டாம். வழக்கமாக இதுவரை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கூடிய கடந்த வாரம், கடந்த முதல் வாரம், அதுக்கு முதல் வாரம், கடந்த நாட்களாக அனுபவித்துக் கொண்டிருக்கூடிய வெப்பத்தை விட பெரிதாக போய்விடாது. ஆனால் மழை பொழிவும் வரப்போகிறது மாலை இரவு என்கின்ற மகிழ்ச்சியான தகவலை நீங்கள் மனதில் பதித்து கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வெயில் உண்டு, வெயில் மாற்றமில்லை. வெயிலுக்கு பின், புழுக்கத்துக்கு பின், வியர்வைக்கு பின் தான் மாலை இரவு இடிமழை பொழிவு. நேற்றைக்கு அவ்வளவு உங்களுக்கு அசௌகரியம் கொடுத்திருந்திருக்கோம் முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி இடைப்பட்ட பகுதி, அதிராம்பட்டினம் பகுதி. ஆனால் இன்றைக்கு அதிகாலை இடிமழை கொடுத்தது. இப்படித்தான் வெயில் அடித்துத்தான் மழை வரும் என்பதை அனைத்து மாவட்ட விவசாயிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது வாரத்திலிருந்து காற்று சுழற்சி அதாவது கிழக்கு காற்றை குவிக்க இருக்கிறது. கொஞ்சம் மழைப்பொழிவு கூடி வெயிலோட அளவு குறையும். அதனால் அக்னி அக்னி என்று பயப்பட வேண்டாம். மழையும் இருக்கிறது. வெயில் சராசரி, மழை சராசரிக்கு கூடுதல். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இணைந்தே இருங்கள். நன்றி.